ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். உங்கள் அட்வொகேட் பிரபு. இன்னைக்கு நம்ம SattaMedai யூடியூப் சேனல்ல பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டத்தை சேர்ந்த ஒரு பெரிய மிகப்பெரிய ரவுடியை தான் பார்க்க போறோம். அதாவது பார்த்தீங்கன்னா சின்ன வயசுல சாதாரண, அது சின்ன வயசுலேருந்தே இவங்களுக்கு மனசுல ஊறிடுது, நம்ம அந்த சமுதாயத்தை சேர்ந்தவர்கள், நம்ம சமுதாயத்தை சேர்ந்த யார் அதெல்லாம் அடிச்சாலும் நம்ம திருப்பி அடிச்சிடணும்னு சொல்லி சின்ன வயசுலேருந்தே சமுதாய உணர்வு அப்படியே இந்த தென் மாவட்டத்தில் ஃபுல்லாக எல்லா சமுதாயத்துக்குமே, அது தேவரா இருக்கட்டும், நாடாரா இருக்கட்டும், பலரா இருக்கட்டும், பறையரா இருக்கட்டும், இல்லை கோணாரா இருக்கட்டும், புள்ளமாரா இருக்கட்டும், எல்லாருமே பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேருந்தே அவங்களுக்கு வந்து அந்த சமுதாய பற்று அது வெறியா என்னன்னு சொல்லுன்னு தெரியல, அந்த அளவுக்கு வந்துடுது. தன் சமுதாயத்து மேல யாரா இருந்தாலும் கை வச்சாலும் சரி, அது தெரியாத ஒருத்தவங்களா இருந்தாலும் சரி, அவர் எவனோ பக்கத்து உள்ள பையன் அவன் மேல கை வச்சாலும் என் சமுதாயத்து மேல கையை வச்சான்னு சொல்லி உடனே போய் வெட்டிடுறது, குத்திடுறது. இந்த மாதிரி தான் நிறைய ரவுடிசம் உருவாகிறதுக்கு தென் மாவட்டத்தில் இதான் முக்கிய காரணமா இருக்கு. இன்னைக்கு நம்ம பார்க்க போறவரும் பாத்தீங்கன்னா ஆரம்பத்துல இருந்து கடைசி வரைக்கும் பாத்தீங்கன்னா எல்லாமே நண்பர்களுக்காகவும் இல்ல சமுதாயத்துக்காகவும், என் ஜாதிக்காரன் ஒருத்தனை அடிச்சிட்டான் அதனால அவனை வெட்டினேன், அவன் அடிச்சா நான் வெட்டினேன், என் ஜாதி பவரா நான் காட்டுவேன்னு சொல்ற மாதிரி நிறைய சமுதாயத்துக்காக கொலைகள் செஞ்சிருக்கிறாரு. அவர் பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா மருது பாண்டியன் தேவர், தூத்துக்குடியை சேர்ந்தவர். இன்னைக்கு நம்ம SattaMedaiல அவரை பத்தி தான் பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய SattaMedai யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டன் நமக்கு ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ஒரு முக்கிய அறிவிப்பு. அதாவது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இது முக்கியமாக ரவுடிகளுக்கான ஒரு முக்கிய அறிவிப்பு. அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம போடுற காணொலி எதுக்குன்றது உங்களுக்கும் தெரியும். உங்களுடைய கதைகள் சொல்லி, உங்களுடைய ஹிஸ்டரியை சொல்லி, நீங்கள் எவ்வளோ கஷ்டப்படுறீங்க, எவ்வளோ சிறையில் இருக்கிறீங்க, திருந்தணும்னு நினைக்கிறவங்கள எப்படி திருந்த விட மாட்டாங்க காவல்துறையும் சரி, பொதுமக்களும் சரி, இல்லை அவங்கள பழி வாங்குற ரவுடிகளும் திருந்த விட மாட்டாங்க. அதெல்லாம் சொல்லி உங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையணும், காவல்துறை உங்களை விட்டு வைக்கணும், ஃபர்தராக அவங்கள போட்டு புட்ட போட்டு உள்ளே போடக்கூடாது, நீங்கள் வாழ்க்கையில் திருந்தணும். அதே மாதிரி வரும் சங்கதிகள், வருங்காலத்தினர், இளைஞர்கள் யாரும் போதையில் அடிமையாடக்கூடாது, ரவுடிஸில் இறங்கக்கூடாது, அவங்க கத்தி எடுக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் பாரபட்சம் பார்க்காம பெரிய ரவுடி சின்ன ரவுடின்னு சொல்லி எல்லாருடைய கதைகளும் எடுத்து நம்ம SattaMedaiயில காணொலியாக போடுறோம். இதையே வந்து ஒரு ப்ளஸ்ஸாக எடுத்துக்கிட்டு, அதாவது இது வந்து இன்னைக்கு போடுற காணொலிக்கும் நாளைக்கு போடுற காணொலிக்கும் இல்லை, இது பொதுவான ஒரு அறிவிப்பு. அதாவது இந்த ரவுடிகள் என்ன பண்றாங்கன்னா, இப்போ காவல்துறையிலேருந்து வந்த இன்ஸ்ட்ரக்ஷன் என்னன்னா, உங்களுடைய வீடியோவை காமிச்சு மாமூல் வாங்குறாங்க, கட்டிங் விடுறாங்க, இடப்பிரச்சனை பண்றாங்க, ஆக்கிரமிப்பு நடத்துறாங்க, இதனால ஒரு இல்லீகல் ஆக்டிவிட்டிஸ் பண்றாங்க. தயவு செய்து இதை வந்து முக்கியமா பார்த்தீங்கன்னா யாரும் பெரிய பெரிய ரவுடிங்க அதெல்லாம் யாரும் பண்றது இல்லை. புதுசா வளர்ந்து வர சின்ன சின்ன ரவுடிகள் என்ன பண்றாங்கன்னா, SattaMedai போய் பாரு, நான் யாருன்றதை பாருன்னு சொல்லி, இந்த ஏதோ ஒரு கேஸ்ல ஒரு பேர் இருக்கும், அந்த கேஸ்ல என் பேர் இருக்குது பாரு, அந்த ரவுடி நான் தான், இந்த ரவுடி நான் தான் சொல்லி பெரிய ரவுடிகள் யாரும் இந்த மாதிரிலாம் பண்றது இல்லை. வளர்ந்து வர அல்ற சில்லறைங்க என்ன பண்ணுதுங்கன்னா தேவையில்லாம இதை காமிச்சு நான் எவ்வளோ பேர் ஆள்னு பாருன்னு சொல்லி உங்களை பெரிய ஆளாக்குறதுக்காக உங்களை பெருமைப்படுத்துறதுக்காகலாம் எந்த காணொலியும் போடலை. தயவு செய்து இது முழுக்க முழுக்க வருங்கால சங்கதியினர் கத்தி எடுக்கக்கூடாது, ரவுடிஸ்ல இறங்கக்கூடாது, கட்டிங் போடக்கூடாது, போதையில் அடிமையாடக்கூடாதுக்காக மட்டும்தான் நம்மளுடைய காணொலி நம்ம போடுறோமே தவிர இங்க யாரையும் பெருமைப்படுத்துறதுக்கோ சிறுமைப்படுத்துறதுக்கோ யாரையும் அசிங்கப்படுத்துறதுக்கெல்லாம் இல்லை. அவங்களுடைய கதைகளை சொல்லி ரவுடிசம் வேண்டாம், கத்தி எடுக்கக்கூடாதுன்றதுக்காக தான் நம்ம போடுறோம். தயவு செய்து அதையே வந்து நீங்க மாத்தி செகண்ட் ஹாஃபை பார்க்காம ஃபர்ஸ்ட் ஹாஃபை மட்டும் பொதுமக்கள் கிட்ட காமிச்சு இந்த மாதிரி இல்லீகல் ஆக்டிவிட்டீஸ்ல ஈடுபட்டீங்கன்னு சொன்னா காவல்துறை சும்மா இருக்காது. கம்பல்சரி காவல்துறை உங்க மேல கன்ஃபார்மா ஆக்ஷன் எடுப்பாங்க. இதுக்கப்புறம் வாங்க வீடியோ பார்க்கலாம். முதலாவதாக பார்த்தீங்கன்னா யார் இந்த மருது பாண்டியன் தேவர், எந்த ஊரை சேர்ந்தவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம் அருகே பேரூர் அப்படிங்கிற ஒரு இடத்தை சேர்ந்த முத்துராமலிங்கம் என்கிற செந்தில் பெருமாள் மற்றும் சண்முகத்தாய் தம்பதியின் மகன் தான் இந்த மருது என்கிற மருது பாண்டிய தேவர். கூட பிறந்ததுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு தம்பி, ஒரு தங்கச்சி. அவங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா நல்லா செட்டில்டு. இவர் மட்டும் தான் சமுதாயத்துக்குன்னு இறங்கிட்டாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா படித்தது ஸ்ரீவைகுண்டம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் ஒரு 12ஆம் வகுப்பு வரையும் படிச்சிருக்கிறாரு. 2011 பார்த்தீங்கன்னா தனது 17 வயதில் மாற்று சமுதாயத்தை சேர்ந்தவர்களோடு நடந்த பிரச்சனையில மருது அவர்களும் அவருடைய உறவினர் ஸ்ரீவைகுண்டத்தை சேர்ந்த சிவா என்பவரும் சேர்ந்து என்ன பண்றாங்க, நாசரேத் அப்படின்னு ஒரு இடத்துல ஒருத்தர் கூட சண்டை, அதனால அவர் செம்ம அடி அடிச்சு என்ன பண்றாங்க, அவர் காரையும் கொளுத்தி விட்டுறாங்க. கொளுத்தி விட்டு வயசு 18 ஆகல, ஆக்சுவலா ஒரு வயசு 18 ஆகல. ஆனா இவங்க என்ன பண்றாங்க, மருது அவருடைய வயசை மாத்தி 18ன்னு சொல்லி மாத்தி பாளையங்கோட்டை சிறையில் அடைக்கிறாங்க. அங்க போனா பயங்கரமான ஜாம்பவான்லாம் இருப்பாங்களே பாளையங்கோட்டையில. அங்க போகும்போது பாத்தீங்கன்னா சிறையில பிரபல ரவுடி கிட்டப்பா தேவருடைய அறிமுகம் கிடைக்குது. கிட்டப்பா தேவருக்கு ரொம்ப விசுவாசமா இருக்காரு, நல்ல நண்பராகவும் இருக்காரு. அவரோடு ரொம்ப நாள் கூடவே இருந்திருக்கிறாரு. பல கொலை முயற்சி வழக்குகள், பல வழக்குகள் அப்படின்னு சொல்லி கிட்டப்பா தேவரோட இவரும் சேர்ந்து வாங்குறாரு. பல சிறைகளுக்கு சொல்றாங்க, பல புட்டப்பையும் போடுறாங்க. அவரை கிட்டப்பா தேவரை பிடிக்கும் போதெல்லாம் இவரையும் புட்டப்பை போட்டு போட்டு இவரையும் கூட அனுப்புறாங்க. உள்ள போயிட்டு போயிட்டு வராரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிட்டப்பா தேவர் ஒரு கட்டத்தில் 13 ஜூன் 2015 அன்று போலீசாரால் என்கவுண்டர் செய்யப்பட்டு கொலை செய்யப்படுகிறார். அவர் இறப்பதற்கு ஒரு 4 மாசத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 23 2015 அன்று மாற்று சமுதாயத்தை சேர்ந்த ஒருத்தர், அதாவது ஸ்ரீவைகுண்டத்தை சேர்ந்த பிச்சனா தோப்பு அப்படின்னு ஒரு இடத்தை சேர்ந்த புதிய நீதி கட்சியின் நகரச் செயலர் பாஸ்கர் என்பவர் தேவர் சமுதாயத்தின் போஸ்டரை கிழிச்சிட்டுக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இவருடைய சமுதாயத்தில் உள்ள பசங்கள்லாம் அடிச்சுட்டுக்கிறாரு, கலாச்சிட்டுக்கிறாங்க பெண்கள்னு சொல்லி என்ன பண்ண செம்ம கால் வந்துக்கிறாங்க. அந்த பாஸ்கர் என்பவரை கொலை செய்யறாங்க. இந்த வழக்கில் பார்த்தீங்கன்னா அது என்னைக்கு நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 23 2015. இந்த வழக்கில் பார்த்தீங்கன்னா யார் யார் என்ன பார்த்தீங்கன்னா மெயினாக ஸ்ரீவைகுண்டம் சுரேஷ் அவர்கள், மருது அவர்கள், நெட்டூர் கண்ணன், ஸ்ரீவைகுண்டம் சிவா எல்லாரையும் கைது பண்றாங்க. பாளையங்கோட்டை சிறையில் அடைக்கிறாங்க. கையோட குண்டாஸ் போடுறாங்க. ஏன்னா இந்த வழக்கு ரொம்ப பிரபலமா பேசப்பட்டுச்சு. ஊர்ல கலவர ரேஞ்சுக்கு வந்துடும் இவங்க வெளியே வந்தா, இப்ப இவங்களை சும்மா விட மாட்டாங்க, ஜாதி பிரச்சனை வந்துடும் சொல்லி என்ன பண்றாங்க, குண்டாஸ் போடுறாங்க. குண்டாஸை முடிச்சுட்டு வெளியே வர்றாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா 2016 நவம்பர் மாதம் நாங்குநேரி தாலுகா மஞ்சக்குளம் அப்படிங்கிற ஒரு பகுதியில் ஒரு இடப்பிரச்சனை காரணமாக ஆறுமுகம் என்பவருடைய தந்தையை கொலை பண்ணிடுறாங்க. யார் கொலை பண்றதுன்னா கேந்திரபால்னு. இந்த ஆறுமுகம் யாருன்னா இவர் சமுதாயத்தை சேர்ந்தவர். அது மட்டும் இல்லாமல் இவர் நல்ல நண்பர். ஆறுமுகம் என்ன பண்றாரு, வா மருது, இந்த மாதிரி எங்க அப்பாவை கொலை பண்ணிட்டாங்க, நீ வரணும்னு சொல்லி என்ன பண்ணாங்க, பதிலுக்கு பதிலாக 3 பேரும். ஏன்னா கேந்திரபால்ன்றவரும் சாதாரண கிடையாது, ஊர்ல பயங்கர பெரிய ஆள், அவருடைய சமுதாயத்துல ஒரு பெரிய ஆள். ஊருக்குள்ள போயிட்டுலாம் கேந்திரபாலை கொண்டு வரதெல்லாம் பெரிய விஷயம், சாதாரண விஷயம் கிடையாது, அதெல்லாம் பெரிய விஷயம். அதனால என்ன பண்றாங்க, மருது மற்றும் ஆறுமுகம் அப்புறம் மஞ்சக்குளம் நாகராஜ் இவங்க 3 பேர் என்ன பண்றாங்க, போலீஸ் ஸ்டேஷன் போட்டு போறாங்க. போயிட்டு நேராக போயிட்டு கேந்திரபால் வீட்டில் போயிட்டு விசாரணை பண்ண போலீஸ்காரங்கன்னு சொல்லி வெளியே வர வைக்கிறாங்க. வெளியே வர வச்சு என்ன பண்றாங்க, செம்ம வெட்டி என்ன பண்றாங்க, கொலை செய்யறாங்க. இந்த வழக்குலையும் பார்த்தீங்கன்னா மருது, ஆறுமுகம், மஞ்சக்குளம் நாகராஜ் எல்லாருமே கைது செய்யறாங்க. கைது செய்யறதுக்கு முன்னாடி இவங்க மதுரை கோர்ட்ல போய் ஆஜராகிறாங்க. அப்ப என்ன பண்றாங்க, மதுரையில குண்டாஸ் அடிக்கிறாங்க, மதுரை மத்திய சிறையில் அடிக்கிறாங்க. குண்டாசை போறாங்க, குண்டாசை முடிச்சுட்டு வெளியே வராரு. அடுத்து பார்த்தீங்கன்னா திருச்சி பஸ் ஸ்டாண்ட்ல ஒரு கொலை முயற்சி வழக்கு. இந்த வழக்குலையும் பார்த்தீங்கன்னா சீவலைப்பேரி தங்கப்பாண்டி, மருது கைது செய்யப்படுகிறார்கள். திருச்சி மத்திய சிறையில் அடைக்கிறாங்க. அங்கேயும் குண்டாசை போறாங்க, அங்கேயும் குண்டாசை முடிச்சுட்டு வெளியே வராரு. அடுத்து பார்த்தீங்கன்னா 2019 தூத்துக்குடி ஹைவே அருகில் மாற்று சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் தேவ சமுதாய மக்களை வந்து அடிச்சிடறாங்க. அதனால என்ன பண்றாங்க, இவங்க எல்லாம் சேர்ந்து எல்லாரும் வெட்டி கொலை பண்ணிட்டு தான் போறாங்க. ஆனால் கைகளப்பில் எல்லாம் எஸ்கேப் ஆயிடுறாங்க. வல்லநாடு அப்படின்ற இடத்துல மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு 3 பேரை வெட்டிடுறாங்க, கொலை முயற்சி வழக்குல கைது செய்யப்படுறாங்க. பேராவூரணி சிறையில் அடைக்கப்படுறாரு. பிறகும் ஜாமீன்ல வெளியே வராங்க. அதாவது யார் என்னெல்லாம் இது கேட்கறது கிடையாது, என் சமுதாயத்துல யாரும் கை வச்சிங்கன்னா நான் கை வைப்பண்ற மாதிரி. அடுத்து ராமானுஜ புதூர் அப்படின்ற ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா கோயில் திருவிழாவில் ராமசாமி அப்படிங்கிறவரை மாற்று சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் அடிச்சிடுறாங்க. அடிச்சுட்டு வந்து இவர்கிட்ட வந்து சொல்றாங்க, இந்த மாதிரி என்ன அடிச்சிட்டாங்கன்னு. இவர் என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா இவங்க ஒரு கேங்கா போறாங்க, ஒரு நாலு பேர் வண்டியெல்லாம் ஓடுறாங்க. போயிட்டு கத்தியோட இறங்குறாங்க. போயிட்டாங்க, யார் மாட்டான்னு எல்லாரும் வெட்டணும் ஊருக்குள்ள இறங்குறாங்க. இறங்கி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 5 பேரை கிட்ட வெட்டுறாங்க. யார் யார் போகுதுன்னா வெள்ளூர் தோலுமுட்டை குமார், ராமசுவாமி மற்றும் மருது எல்லாம் சேர்ந்து இறங்கி வெட்டுறாங்க. ஒரு 5 பேரை வெட்டுறாங்க. மறுபடியும் கைது செய்யப்படுறாங்க. பாளையங்கோட்டை சிறையில் அடைக்கப்படுறாங்க. குண்டாஸ் போடுறாங்க. குண்டாசை முடிச்சுட்டு வெளியே வராரு. அடுத்து பார்த்தீங்கன்னா முத்துப்பேட்டை அருகே கோவிலூர் என்ற இடத்தில் பார்த்தீங்கன்னா அதிமுக ஒன்றிய கவுன்சிலர் ராஜேஷ் என்பவரை தேவ சமுதாயத்தை சேர்ந்த ஜெகன் என்பவருக்கும் பகை வருது. முத்துப்பேட்டை ராஜேஷ் என்பவருக்கும் ஜெகன் இருக்கும். அவங்க அண்ணன் அவங்க வெட்டிடுறாங்க. அது சமுதாய ரீதியாக அவங்களுக்குள்ள பிரச்சனை வருது. அப்போ இவங்களுக்கு என்ன ஆர்டர் வருதுன்னா, இந்த மாதிரி நீங்க ஜெகனை போடலாம்னா ராஜேஷ் ஜெகனை போட்டுருவாரு அப்படின்னவே ஜெகனை காப்பாத்துக்காக இங்க இருந்து ஒரு டீம் கிளம்புறாங்க. எல்லாம் கத்தி அருவாள் எத்தனை எல்லாம் போறாங்க. அங்க எல்லாம் ஜெகனுக்கு ஆதரவாக அங்க போகும்போது பாத்தீங்கன்னா அங்க பாதி வழியா மாட்டிக்கிறாங்க. எங்கன்னு பாத்தீங்கன்னா தருமபுரி கிட்ட ஒரு இடத்துல தங்கி வட்டாத்தி கோட்டை அப்படின்ற சாரி தஞ்சாவூர் மாவட்டத்துல வட்டாத்தி கோட்டை அப்படின்ற இடத்துல எல்லாம் தங்கி இருக்கிறாங்க. அவர் எப்ப வெளியே வருவார் ராஜேஷ், அவரை போடணுன்ற மாதிரி இவங்கெல்லாம் பிளான் போட்டுன்னு பொருள் கிருள் எல்லாம் வச்சுட்டு வெடிகுண்டுலாம் வச்சுட்டு இருக்கிறாங்க. அப்போ போலீஸ் ரோந்தில் என்ன பண்றாங்க, மாட்டிக்கிறதுக்கு வராங்க. ஆனா எல்லாம் எஸ்கேப் ஆயிட்டு பொருள் கிருள்லாம் போட்டு பாம்பு எல்லாம் போட்டு அங்கேருந்து ஓடுறாங்க. அப்பயும் என்ன பண்றாங்க பசங்களாம், நான் வேணா நான் போயிடலாம் நம்ம அப்படின்னு மருது கிட்ட கேட்கறாங்க. வேணா பொருள் எல்லாம் இல்லை, போலீஸ் ஒரு இன்ஃபர்மேஷன் போயிடுச்சு. போலீஸ்காரங்க வேற பெரிய லெவல்ல பேப்பர்ல போட்டு அதை பெரிய இஷ்யூ ஆகிட்டாங்க. ஏதோ ஒரு டீம் வந்து தஞ்சாவூர்ல தங்கியிருக்காங்க, ஏதோ பெரிய அசம்பாவிதம் நடக்க போகுதுன்ற மாதிரி போட்டாங்க. வலை வீசி தேடுறோம்னு போட்டாங்க. அதனால கூட அந்த பசங்க என்ன சொல்றாங்க, வேணா நான் போலான்றாங்க. ஆனா இவர் என்ன சொல்றாரு, இல்ல நம்ம போயிட்டோம்னு சொன்னா இந்த டீம் ஜெகன் அவரை போட்டுரும், அதனால நம்ம இதை முடிச்சுட்டு போயிடலாம்னு சொல்லி என்ன பண்றாங்க, அங்கேயே இருக்கிறாங்க. கரெக்டா பாத்தீங்கன்னா பிப்ரவரி 22, 2021 அன்று பாத்தீங்கன்னா முத்துப்பேட்டை அருகே ராஜேஷ் அவர்கள் தலை துண்டிக்கப்பட்டு கொலை செய்யப்படுறாங்க. இந்த வழக்குல பாத்தீங்கன்னா முக்கிய குற்றவாளியாக ஜெகன், அப்புறம் மருது, வெள்ளூர் தோலுமுட்டை முத்துக்குமார், வெள்ளூர் கொம்பையா மற்றும் பலர் எல்லாருமே தேடப்படும் குற்றவாளியாகிறாங்க. எல்லாம் அப்ஸ்காண்டு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா யார் அடைக்கலம் கொடுக்குதுன்னு பாத்தீங்கன்னா நெட்டூர் கண்ணன் தான் அடைக்கலம் கொடுக்குறாரு. எல்லாருமே நெட்டூர் கண்ணன் தான் அப்ஸ்கான்ல இருந்து வந்தவங்களாம் கூப்பிட்டு அடைக்கலம் கொடுக்குறாரு. அப்ப நெட்டூர் கண்ணன் என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, எனக்கு ஒரு பிரச்சனை இருக்கு, இட பிரச்சனை. அதாவது சென்னையில இருந்து ஒரு தியாகராஜன் ஒருத்தர் வந்து நம்ம இங்க வந்து ஒரு இட பிரச்சனை பண்ணாரு, ஏன் இடத்துல அவரை காலி பண்ணுவோம் அப்படின்னு பேசவே என்ன பண்றாங்க, தியாகராஜனை கொலை பண்றதுக்கு சென்னை சேர்ந்த தியாகராஜன் கொலை பண்றதுக்கு ரெடி பண்றாங்க. அப்ப எப்போ இவர் ராஜேஷை கொலை பண்ண அப்ஸ்கான்ல இருக்கிறார். அப்பவே இது நடக்குது ஒரே மாசத்துல 31/3/2021 அன்று பாத்தீங்கன்னா தியாகராஜன் என்பவரை கொலை செய்யறாங்க. இந்த வழக்குல பாத்தீங்கன்னா மருது அவர்கள், நெட்டூர் கண்ணன், நாகராஜ் மற்றும் பலர் மீது வழக்கு பாயுது. இதுக்கப்புறம் எஸ்கேப் பண்ணா வேலைக்கு ஆகாதுன்னு தெரியும், ரெண்டு கொலை போலீஸ் சும்மா விட மாட்டாங்கன்னு தெரியும். நேரம் என்ன பண்றாங்க, இதுல ஆலங்குளம் ஸ்டேஷன்ல போய் சரண்டர் ஆகுறாங்க. சரண்டர் ஆன உடனே என்ன மறுபடியும் குண்டாசை போடுறாங்க. பேரூரணி சிறையில் அடைக்கிறாங்க. குண்டாசை முடிச்சுட்டு தான் வெளியே வராரு. கிட்டத்தட்ட 8 மாசம் கழிச்சு தான் வெளியே வராரு இப்போதான். அதுக்கப்புறம் என்ன பண்றாரு, அப்ஸ்கான்லேயே தான் இருக்கிறாரு. என்ன உள்ள போனா எப்படியும் பிடிச்சிருவாங்க நம்மள அப்படின்னு சொல்லி அப்ஸ்கான்லேயே தான் இருக்கிறாரு. போலீஸுக்கு தேடுறாங்க, இவங்க வழக்கெல்லாம் வரல, வழக்கெல்லாம் வந்து கோர்ட் அட்டன் பண்ண மாட்டாங்களே, வாரண்ட் இஷ்யூ ஆயிடுச்சுன்னு சொல்லி போலீஸ்காரங்க ஒரு பக்கம் தேடுறாங்க. அப்போ இவருக்கு தெரிஞ்ச ஒரு பையன் கிட்ட என்ன பண்றாரு, போனை வாங்கி நோண்டும் போது பாத்தீங்கன்னா இவரோட ஃபோன் நம்பர் இருந்திருக்கு, இவர் பேரை போட்டு. உடனே என்ன பண்ணிடுறாங்க போலீஸ்காரங்க, இவர் ஃபோன் போட்டு அவனை மிரட்டி எங்க இருக்கிறான்னு சொல்லி கேளுடான்னு உடனே அவரும் ஃபோன் பண்ணி கேட்டுறாரு. இவரும் நம்ம பையன் தானே அப்படின்ட்டு என்ன பண்றாரு, இருக்கிற இடத்த சொல்லிட்டுக்கிறாரு. அது போதுமே. நேராக என்ன பண்ணாங்க, அந்த பையனை வச்சு போயிட்டு நேராக அவங்கள அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு வந்து ஒரு புட்டை பொண்ணை போட்டு 1.5 மாசம் ஆச்சு கோவை சிறையில் இருக்கிறாரு. அடுத்து குண்டாஸ் போடணும் எப்படின்னா ஒத்தி உள்ள தள்ளணுன்ற மாதிரி ட்ரை பண்ண இருக்கிறாங்க. அதாவது பாத்தீங்கன்னா இவருடைய கதைகள் எப்படி இருக்குன்னு பாருங்க. சமுதாயத்துக்கு ஆரம்பிச்சு ஒரு கட்டத்துல அவங்க வீட்டுல எல்லாருமே நல்ல பொசிஷன்ல இருக்காங்க இப்போ. அப்போ இவர் மட்டும் என்ன ஆச்சுன்னு பாருங்க, சமுதாயம்னு இறங்குறதான். இதுதான் சொல்றது எல்லாருக்கிட்டையுமே, சமுதாயம் சமுதாயம்னு இறங்கினாலும் எப்படி இறங்கினாலும் போலீஸ்காரங்களுக்கு ரவுடி தான், ரவுடி பசங்கன்ற பேர் தான் வருமே தவிர இவர் சமுதாய போராளிலாம் யாரும் சொல்ல மாட்டாங்க. யாரையுமே சரி, எந்த சமுதாயம் வந்தாலும் சரி, நாடாரா இருந்தாலும் சரி, தேவமரா இருந்தாலும் சரி, பறையர் பல்லர்னு யாரா இருந்தாலும் சரி, எந்த சமுதாயத்துக்காக நீ கத்தி எடுத்தாலும் உங்களுக்கு பேர் ரவுடி தானே தவிர சமுதாய போராளின்னு போலீஸ் ஹிஸ்டரியில வராது. எல்லாருக்குமே ஒரு ஹிஸ்டரி ஷீட் போட்டுருவாங்க, சரித்திர பதிவேடுன்னு ஒன்று போட்டுருவாங்க. எல்லாருக்குமே ஜட்ஜு முன்னாடி நிற்கும் போது ரவுடி பசங்க பேர் தான் வருமே தவிர யாருக்கும் சமுதாய போராளின்னு வராது. தயவு செய்து நல்லா படியுங்க, நல்லா படிக்க வைங்க பசங்களை, நல்ல எஜுகேஷன்ல முன்னாடி வந்து நல்ல இடத்துல பெரிய இடத்துல உட்கார வைங்க. அதுதான் சமுதாயத்துக்கு போராடும் வழியே தவிர கத்தி எடுக்கிறது கிடையாது. தயவு செய்து கத்தி எடுத்து அவங்க லைஃபை ஸ்பாயில் பண்ணிக்காதீங்க. இப்ப கூட பாருங்க, ஒரு நண்பர் அழகா ஒருத்தர் மிரட்டி அவங்க அட்ரஸ் வாங்கி போலீஸ் பிடிச்சி உள்ள போட்டான். இப்படி வாழ்க்கையில பாதி நாள் நீ உள்ளவே தான் இருக்க முடியுமே தவிர நல்ல ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை வாழ முடியாது. இவர் மீது பாத்தீங்கன்னா 4 கொலை வழக்கு, 10க்கும் மேற்பட்ட கொலை முயற்சி வழக்கு, கட்ட பஞ்சாயத்துன்னு சொல்லி 30 வழக்குகள் மேல இருக்கான். 10 வழக்குக்கு மேல புட்டப்பே போட்டு புடிச்சு புடிச்சு உள்ள போட்டுக்கிறாங்க பொழுது இவரை போயிட்டு போயிட்டு ஒரு மாசத்துல வந்துருது. சில குண்டாசை போறது சொல்லி போயிட்டு போயிட்டு வந்துக்கிறாரு. கிட்டத்தட்ட 43 வழக்குகள் இருக்கு இவர் மேல. 5 முறை குண்டாச சட்டத்தின் கீழே கைது செய்யப்பட்டிருக்காரு. இப்பயும் புட்டப்பை போட்டு உள்ளதான் போட்டுக்கிறாங்க. அதாவது என்ன சொல்லுவாங்க அவங்க, இவங்கெல்லாம் வெளியே இருந்தீங்கன்னா சமுதாயத்தில் பிரச்சனை வரும், கலவரம் வரும், அதனால ஒரு புட்டப்பை போட்டு உள்ள போடு அப்படின்னு சொல்லி அப்பப்போ போட்டுக்கிறது. அது மட்டும் இல்லாமல் எப்போ இன்ஸ்பெக்டர் மாறாங்களோ, எப்போ ஏசி டிசி எல்லாம் மாறுறாங்களோ அப்பப்போ ரவுடிஸை ஒழிக்கிறோம்னு சொல்லி அவங்க வந்துக்கிறாங்கிறது காட்டுறதுக்காக எல்லாரும் புடிச்சு புடிச்சு புட்டப்போ உள்ள போடுறாங்க. இது எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா சாதாரண பொதுமக்களையும் நல்லவங்களே போறது கிடையாது. கத்தி எடுத்தவங்கள தான் போடுறாங்களே தவிர மற்றவங்கள போறது கிடையாதுன்றதை யோசிங்க. அதனால நம்ம எப்பயுமே காவல்துறையை குற்றம் சொல்லக்கூடாது. இவங்க இருந்தாங்கன்னா பிரச்சனை வருன்றதுக்காக முன்ஜாக்கிரதையா போட்டுறாங்க. அதுக்காக தான் சொல்றது ரவுடிசம் வேண்டாம், கத்தி எடுக்காதீங்கன்னு சொல்றோம். இவ்வளவு காணொலியை பார்த்தாலும் இதுக்கப்புறம் கத்தி எடுக்க கூடாதுன்னு நினைங்க. வாழ்க்கை ஃபுல்லாக அப்ஸ்கான்லேயே போயிடும். இவ்வளவுதான் மருது பாண்டியன் பத்தி காணொலி. மீண்டும் அடுத்த காணொலியை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய SattaMedai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டன் நமக்கு உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களாம் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த காணொலியை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
Our YouTube channel SattaMedai does not promote or encourage any illegal activities or rowdyism. The content expressed by the speaker may not be 100% true. The news gathered from television, magazine and by reading books were expressed by the speaker. The video from the channel doesn't hurt anyone personally. The speaker doesn't speak with his own thoughts and ideas. The speaker's intention is to explain the life history of Dadas and rowdies to the youngster so that they will not get into their life in future. M.H. Prabhu, PEBL, Advocate, Madras High Court. நம் SattaMedai YouTube சேனலில் பேசப்படும் நபர்களின் வாழ்க்கை முறை சிந்திப்பதற்கே. தொலைக்காட்சி வாயிலாக பார்த்தும், புத்தகத்தில் படித்தும், பத்திரிகை செய்திகளில் கண்டதும் மட்டுமே. 100% உண்மை என்று கூறுதல் இயலாது. நம் சேனலில் வரும் காணொலிகள் யார் மனதையும் புண்படுத்த அல்ல, பேச்சாளரின் தனிப்பட்ட கருத்தும் அல்ல. இன்றைய இளைஞர்களுக்கு தாதாக்கள் மற்றும் ரவுடிகளின் வாழ்க்கை முறையை உணர்த்தி அவர்களை நல்வழிப்படுத்துவதே எங்களது குறிக்கோளாகும். மு. இ. பிரபு, PEBL, வழக்கறிஞர், சென்னை உயர்நீதிமன்றம்.